Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஃபார்மிங் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முறுக்கு செயின் மாடல். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. கிவ்வே கிஃப்டாக கொடுப்போம். இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இந்த மாடல் தான் இந்த கிவ்வே கிஃப்ட் மாடல். இது ஷார்ட் செயின் மாடல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முறுக்கு செயின் மாடல். இது 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு, பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 2 பவுன் மதிப்புள்ள சைஸும் இருக்குது, 5 பவுன் மதிப்புள்ள சைஸும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550. அடுத்து இந்த சைஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 750. அடுத்து பார்த்திங்கன்னா சுந்தரி மாடல்லே கட்டிங் வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 700. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இந்த மாடல் வந்து ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எப்பயும் ரெகுலர் மாடல் லோட்டஸ் செயின். இதுலேயும் சைஸ் வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. 650லேருந்து 850 வரைக்கும் இருக்குது. 650, 750, 850 இந்த 3 சைஸ் இருக்குது. இதுவுமே 24 இன்ச் சைஸ் தான். இந்த மாடல் வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் செயின் 30 இன்ச்சு. இதில் என்னென்ன மாடல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரி மாடல் இருக்குது, அப்புறம் வந்து எஸ் டைப் மாடல் இருக்குது. இது 30 இன்ச் செயின், நல்லா லாங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 800. இந்த மாடல் வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இது சூப்பர் ட்ரெண்டிங்கான மாடல். இது நிறைய பேர் வந்து இந்த மாடல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680. இந்த மாடல் வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.